இன்னைக்கு நாம் வீடியோவில் நிலத்தை உட்பிரிவு செய்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். உட்பிரிவுன்னா வேற ஒன்றும் இல்லை, சப்டிவிஷன் நம்ம நடைமுறையில் சொல்கிறோம்ல, அதுதான். இப்போ ஒருத்தருக்கு ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது, அதை இன்னொருத்தருக்கு பத்து சென்ட் மட்டும் பிரித்து எழுதி கொடுக்கறதுக்கு பேர் தான் சப்டிவிஷன், நிலத்தை உட்பிரிவு செய்கிறது. அதில் அவர் கிழக்கு பக்கமாக தரப்போகிறாரா, மேற்கு பக்கமாக தரப்போகிறாரா, வடக்கு பக்கமாக, தெற்கு பக்கமாக, இல்லை மைய பகுதியில் தரப்போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரிவித்து நாம் ஒரு பத்திரம் ஏற்படுத்துவோம். அந்த பத்திரத்தின் அடிப்படையில் சர்வேயர் வந்து ஸ்பாட்டை விசிட் பண்ணி அவர் மூலமாக தான் அந்த இடம் வந்து உட்பிரிவு செய்யப்படும், சப்டிவிஷன் பண்ணுவார். அதன் பின்னாடி தான் எஃப்எம்பியில் நம்ம அந்த பத்து சென்ட்டுக்கான இடம் வந்து ஏறும். பட்டாவும் அந்த பத்து சென்ட்டுக்கு யார் பேரில் பட்டாவோ அவங்க பேரில் பட்டா மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க.